ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் அபி. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம ரொம்பவே சூப்பராக சோயாவை வச்சு ஒரு சூப்பரான கிரேவி தாங்க பண்ண போகிறோம். அன்றைக்கி பார்த்துட்டோம் அப்படின்னா வந்துட்டு சரி சோயா வச்சு ஏதாவது பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேக்கெட் நான் சோயா எடுத்துட்டேன். அதை வந்துட்டு நல்லா சுடுதண்ணி காய வச்சு சோயா எல்லாத்தையுமே வந்துட்டு அந்த தண்ணிக்குள்ளே போட்டுட்டு லைட்டாக வேணும்னாலும் உப்பு சேர்த்துக்கலாங்க. இப்போ அந்த தண்ணியெல்லாம் வந்து நல்லா ஒரு சுடுதண்ணிக்குள்ளே ஒரு 2 நிமிஷம் விட்டுட்டு நல்லா வடிச்சு எடுத்துருங்க. அதுக்கப்புறமா வந்துட்டு ஒரு டைம் நல்லா பச்சை தண்ணி ஊற்றி அலசி இந்த மாதிரி வந்துட்டு தண்ணி நல்லா பிழிஞ்சு எடுத்துக்கோங்க. எடுத்து ஒரு பாத்திரத்தில் வச்சுக்கோங்க. கொஞ்சோண்டு வெங்காயம், கருவேப்பிலை, தக்காளி இதெல்லாம் வந்து நான் எடுத்து நறுக்கி வச்சுருக்கேன். அடுத்ததாக அடுப்பில் ஒரு பேன் வச்சுட்டு கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதுமே அதில் சோம்பு, பட்டை, கிராம்பு கூடவே கடலைப்பருப்பு இது எல்லாம் சேர்த்துட்டு கருவேப்பிலை இலையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வதக்கி விட்டுருங்க. இது ரொம்பவே சிம்பிளாக செய்யக்கூடிய ஒரு சூப்பரான டிஷ்ஷாக தாங்க இருக்கும். அடுத்ததாக நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயம், தக்காளி பழம் இதையும் சேர்த்துக்கலாம். நம்ம வெங்காயம் தக்காளி பழம் கூட அளவாக தான் சேர்த்துருக்குறோம், நிறையாலாம் சேர்க்கவே இல்லை. சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி வதக்கி விட்டுருங்க. அடுத்ததாக நம்ம நல்லா சுடுதண்ணியில் போட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா பிழிஞ்சு வச்சுருக்கிற சோயா தண்ணி கொஞ்சம் கூட இல்லாமல் நல்லா பிழிஞ்சு விட்ருங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். சுடுதண்ணிக்குள்ளே போடும்போது சோயா வந்துட்டு லைட்டாக வெந்திருக்கும். இப்போ நல்லா இதை மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நம்ம வந்துட்டு குழம்பே செய்யாத சமயத்தில் கூட இதை நல்லா இந்த மாதிரி வச்சு சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா கூடவே கொஞ்சோண்டு மிளகாத்தூள் சேர்த்துட்டு லைட்டாக உப்பு சேர்த்து வதக்கி விடுங்க. காரத்துக்கு நம்ம பச்சை மிளகாய் சேர்க்கலைங்க, அதனால வந்துட்டு மிளகாத்தூள் சேர்த்துட்டோம்னா நல்லாயிருக்கும். கூடவே கொஞ்சம் மட்டன் மசாலா அந்த மாதிரியெல்லாம் இருந்துச்சுன்னா சேர்த்து செய்யும்போது நமக்கு மட்டன் சிக்கன் சாப்பிட்ட ஃபீல் கண்டிப்பாக இருக்குங்க. லைட்டாக வேணால் பெப்பர் பவுடரும் தூவி விட்டுக்கோங்க, நல்லாயிருக்கும், காரசாரமாக இருக்கும். இதை நல்லா போட்டு வதக்கி எடுத்துருங்க. கொஞ்சோண்டு கிரேவி மாதிரி வேணால் தண்ணி ஊற்றி கொதிக்க விட்டுருங்க. இப்போ நமக்கு ரொம்பவே சூப்பரான சோயா ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் மறக்காமல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். இன்னொரு சூப்பரான வீடியோவோட அடுத்த டைம் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை என்றும் இணைந்திருங்கள். நான் உங்கள் அபி.